அனைவருக்கும் வணக்கம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பனியைப் போல நண்ணிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணாய். பாரதி பத்தி தான் பேசுறோம். எண்ணிய முடிதல் வேண்டும், நான் என்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் நடக்கணும். எப்பவுமே பாரதி வந்து மத்தவங்க இடத்துல இருந்து கேள்வி கேட்டு பழக்கப்பட்டதுனால அதுக்கான பதிலாக தான் அடுத்த வரி எப்பவுமே பெரும்பான்மையான நேரங்கள்ல இருக்கும். இதுல எண்ணிய முடிதல் வேண்டும் கேட்டவுடனே நம்மளுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நல்லதை நினைக்கிறீங்களா, கெட்டதை நினைக்கிறீங்களா, என்ன மாதிரியான எண்ணம், அது எல்லாமே நடந்தா என்ன ஆகும்னு யோசிக்கிறதுக்குள்ள அடுத்த வரியில நல்லவே எண்ணல் வேண்டும். நான் நினைக்கிறது எல்லாமே நல்லதை மட்டுமே நினைக்கணும். அதனால எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும். அதற்கான பதில் அடுத்த வரியிலே வந்துருச்சு. திண்ணிய நெஞ்சம் வேண்டும். நான் வந்து ஒரு விஷயம் நினைக்கிறேன், அது நல்ல விஷயமா இருக்குது, அது நடக்கல அப்படின்னா கூட எதையும் தாங்கிக்கிற இதயம், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், உறுதியான நெஞ்சம் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் அப்படின்றதுல அடுத்த வரி. தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். தெளிந்த நல்ல அறிவு வேண்டும்ன்றதை ரெண்டு விதத்துல எடுக்கலாம். நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், அது நடக்கும், நடக்காம போகலாம். அதை தாங்கிக்கிற நல்ல மனப்பக்குவம், உறுதியான இதயம் வேண்டும் அப்படின்றத கேட்கிறோம். அதை தாங்கிக்கிற திண்ணிய நெஞ்சம் இருக்கும்போது அறிவும் தெளிவோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. எப்படின்னா, இன்னைக்கு துன்பம் வந்த உடனே நம்ம போதை பழக்கம், மற்ற விஷயங்கள்ல நம்ம சுயநினைவை இழக்க வச்சு அதை கடந்து போகணும்னு நினைக்கிறோம். அவர் என்ன நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் தெளிந்த அறிவோட நான் அதை ஏத்துக்கணும் அப்படின்ற விஷயம் ஒண்ணு. இன்னொன்னு, இன்னைக்கு நம்ம வந்து பாரதியை போற்றுற மாதிரி கொண்டாடுற மாதிரி அன்னைக்கு சமூகம் வந்து பண்ணல. அவரை பித்தன்னும் சித்தன்னும் கிறுக்கன்னும் தான் கேள்வி பண்ணிட்டு இருந்தாங்க. அவருக்கு தெரியும் அவர் வந்து எப்பேற்பட்ட ஆளு அப்படின்றது. பட் ஆனா மத்தவங்க எல்லாம் சொல்லும் போது மனம் நொந்து எனக்கு என்னைக்கும் தெளிந்த நல்ல அறிவை கொடுத்தாயே அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட வந்து வேண்டுற மாதிரி, பராசக்தி கிட்ட வேண்டுற மாதிரி அந்த வரி தெளிந்த நல் அறிவு வேண்டும் அப்படின்றது வந்து அதுக்காக தான் அவர் வேண்டிக்கிறாரு. ஏன்னா நம்மளுக்கு இதுல ஒரு முரண் வந்துடும். என்னன்னா, சுடர்மிகு அறிவுடன் படைத்தாய் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. அப்படி சொல்ற பாரதி தெளிந்த அறிவை கேட்கிறாரு அப்படின்ற இது வரலாம். ஏன்னா அவர் கேட்கறது இதுக்கு தான். ஏன்னா மக்கள் வந்து ஒரு மாதிரி நம்மளை பேசுறாங்க, ஆனா இல்லைன்னு எனக்கு தெரியும். இதே மாதிரி தெளிந்த அறிவை என்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பனியை போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணாய் அப்படின்றாரு. பாரதி பாவம் பண்ணியிருப்பாருன்னு சொன்னா நம்ப முடியுமா? காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீ கடலும் மலையும் எங்கள் கூட்டம்னு உலகத்தையே அரவணைச்சு பாடின ஒருத்தர் பாவம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தோணலாம். அவருக்கு ஒரு மனசு உறுத்தல் இருந்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா யாருக்கிட்டையும் வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்து காரியம் சாதிக்க தெரியாத ரொம்ப கர்வமான நேர்மையான ஒருத்தரால பொருளீட்ட முடியல, அதனால தன் குடும்பத்தை பார்த்துக்க முடியல. அந்த குற்ற உணர்ச்சி ஒருவேளை அவருக்குள்ள இருந்திருக்கலாம். தன் குடும்பத்துக்கு குடும்ப தேவைகளை கூட தன்னால பூர்த்தி செய்து கொள்ள முடியல. அவர் நினைச்சிருந்தா அவர் மற்றவங்களை பெருமை பாடி எப்பேற்பட்ட வசதியான ஆளா வாழ்ந்திருக்க முடியும். அதை செய்யல, குடும்ப வறுமையில வாடிச்சு. அவர் ஒருவேளை அவர் நினைச்சிருக்கிறது தன் வாழ்க்கையில பண்ணின பெரிய பாவமா தன்னை நம்பி வந்தவங்க மனைவியையும் தன் குடும்பத்தையும் பார்த்துக்க முடியலையன்ற வேதனையில பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியைப் போல நண்ணிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் என. பரிசுத்தமான உன் முன்னாடி நான் எல்லா என்னோட பாவங்களையும் வச்சு கேட்கிறேன், சூரியன் முன்னாடி பனி காணாம போறது போல என் பாவத்தெல்லாம் மன்னிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எப்பேற்பட்ட மகாகவி! இவரை பத்தி பேசுறதுன்னா நம்ம பேசிட்டே இருக்கலாம். இப்பேற்பட்ட ஒருத்தரை மகா கவின், மகா கவின் மட்டும் சொன்னா முறை கிடையாது, ஒரு நல்ல தலைவன் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கும் பாருங்க, 100 ஆண்டுகள் கழித்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கும் ஒரு நான் சின்ன வயசுல இருக்கும்போது நாங்க சைக்கிள் வாங்கினா பாரதியோட ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டுவோம். இன்னைக்குள்ள தலைமுறையும் ஒரு பைக்கு, புல்லட்டு, காரு, எவ்வளவு காஸ்ட்லியான வாகனங்கள் வாங்கினாலும் எங்க ஊர்ல மாட்டு வண்டியில கூட பாரதியோட ஸ்டிக்கர் ஒட்டி நான் பார்த்திருக்கேன். அந்த மாதிரி காலம் கடந்து இளமையுடன் வாழும் கவிஞன்னா அது பாரதி தான் சொல்ல முடியும். இன்னைக்கு இருக்க தலைமுறைகளோட மனதையும் வெல்ற அளவுக்கான ஒரு மகத்தான கவிஞனை நம்ம கவிஞன்னு மட்டும் எப்படி சொல்ல முடியும்? அவனே தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி பிறந்த இந்த நாள்ல அவரை வாழ்த்துறதுக்கு நம்மளுக்கு வயது இல்லை, வணங்குறோம். அவருக்கு, பாரதி போன்றவருக்கெல்லாம் பிறப்பு மட்டும்தான், இறப்புன்றதே கிடையாது. அவர் உடல் வேணா இங்கிருந்து போயிருக்கலாம். இத்தனை ஆண்டுகள் கடந்தும் அவரோட புகழ், அதை சில பேருக்கு தான் அது அமையும். இருக்கும்போது புகழோட இருப்பாங்க, நாள் ஆக ஆக அவங்களோட புகழ் மங்கிக்கிட்டே போகும். பட் இருக்கும்போது வாழ்ந்த காலத்துல, சமகாலத்துல வாழ்ந்த அனைவராலும் தூற்றப்பட்டு ஒரு பித்தன்னு இகழப்பட்ட ஒருத்தரோட புகழ், அவரோட வரிகள், வரிகளோட வீரியம் இன்னைக்கும் இளமையோட இன்னைக்கு இருக்கிற தலைமுறைகளோட மனசுலயும் வாழ்ந்துட்டு இருக்கின்றது மறுக்க முடியாத உண்மை.